Hi sisters, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to sweet tech Tamil channel. Health இஷ்யூனால கொஞ்ச நாளாக என்னால் வீடியோஸ் போட முடியல. இனி வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ Class thirteen பார்த்தோம் லாஸ்ட்டு. இப்போ class fourteen, care and maintenance of sewing machine. நம்மளோட தையல் மிஷினை எப்படி பாதுகாப்பு பண்ணுறது அப்படின்றது தான் இந்த கிளாஸோட இது. நீண்ட நாள் உழைக்க நேரத்தை மிச்சப்படுத்துதல், பணத்தை மிச்சப்படுத்துதல், இது மூணு எப்படி பண்ணுறது அப்படின்னா, நீண்ட நாள் உழைக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு சுத்தம் செய்து மிஷினை ஓட்ட வேண்டும். அப்பப்போ நம்ம தையல் மிஷினில் ஆயில் விடணும். அப்போ தான் வந்து அந்த மிஷினோட பார்ட்ஸ்லாம் தேயாமல் இருக்கும், பாகங்கள் தேயாமல் நீண்ட நாள் உழைக்கும். நேரத்தை மிச்சப்படுத்துதல், நம்ம இந்த மாதிரி பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிறதுனால தைக்கும் போது எந்த ப்ராப்ளமும் வராமல் நமக்கு ஈஸியாக வந்து மிஷின் ஓடும். தையல் இயந்திரத்தை குறைகள் ஏற்படாமல் அவ்வப்பொழுது பாதுகாப்பதால் வேலை சுலபமாகவும் சீக்கிரமாகவும் செய்து முடிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பணத்தை மிச்சப்படுத்துதல். மிஷினை பழுதடையும் போது ஊசி உடைதல், பெல்ட் கழன்று விடுதல், அதன் பாகங்களை வாங்க பணம் செலவாகிறது. சின்ன சின்ன செலவுகள் இருக்கும், அதுவும் நம்ம மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணோம்னா எப்போவாவது ஒரு வாட்டி தான் நமக்கு செலவாகும். இப்போ தையல் இயந்திரத்தை பாதுகாக்கும் முறைகள். மிஷினில் தூசி படியாமல் இருக்க மரத்தினால் ஆன துணி கவர் போட்டு மூடி வைக்க வேண்டும்.
மிஷின் மேலே வந்து மிஷின் கவர் இருக்குது. நம்மளே தச்சு போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா மரத்துலேயே வந்து உங்களுக்கு அப்படி மூடுற மாதிரி ஒரு கவர் இருக்குது, அது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம். இப்போதான் அந்த துவாரங்கள்லாம் தூசி படியாமல் மிஷின் ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு. மிஷினில் தைக்காத சமயங்களில் ஆயில் விட வேண்டும். நம்ம தைக்கும் போது ஆயில் விட்டோம்னா துணியில் ஆயில் படியும். அதனால தைக்காத சமயங்களில் ஆயில் விட்டு நம்ம அதை சரி பண்ணி வச்சுக்கணும். மிஷினுக்கு ஆயில் விட்டு சிறிது நேரம் ஓட்டி அதிகப்படியான ஆயிலை துடைக்க வேண்டும். ஆயில் போடுறதோட விடாமல் நல்லா மிஷினை ரெண்டு மூணு மிதி நிறைய மிதிச்சுட்டு அதில் இருக்க ஆயிலெலாம் வெளியில் வரும். அதுக்கப்புறம் துணியால் துடைச்சிட்டு அதுக்கப்புறம் தைக்கணும். தினந்தோறும் தையல் இயந்திரத்தை துடைக்க வேண்டும். டெய்லி அந்த வேலை செய்யலாம். பாபினில் நூல் சுற்றும் முன் ஸ்டாப் மோஷன் ஸ்க்ரூவை லூஸ் செய்து இயக்க வேண்டும். நான் முன்னாடியே முன்னாடி கிளாஸில் பார்த்துருக்கோம். நம்ம பேண்ட் வீல் இருக்குங்களா, சின்ன வீல், அந்த சைடில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூ தான் ஸ்டாப் மோஷன் ஸ்க்ரூ. அதை லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பாபினில் நூல் சுற்றுறதுனா மிஷினோட பார்ட்ஸ் வந்து இயங்காது, அந்த நீடில் பார் இதெல்லாம் வந்து தைக்காது. அந்த சமயத்தில் உங்களுக்கு மிஷினோட ஊசி உடையாமல் இருக்கும். சப்போஸ் நம்ம ஊசியை வந்து லூஸாக போட்டிருப்போம், இல்லாத போட்டிருப்போம், உடையாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம லூஸ் பண்ணிவிட்டு அந்த நூலை சுற்றணும். மிஷினில் தைக்காத சமயங்களில் ஊசியை கழற்றி விட வேண்டும். ஊசியை நம்ம வந்து அதிலே போட்டு வைக்கக்கூடாது. வீட்டில் குழந்தைகள்லாம் இருந்துச்சுன்னா அதுங்க பாட்டு ஏதாவது மிதிச்சுதுங்கன்னா அந்த ஊசி வந்து அதுங்க கையில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே ஊசியை கழட்டி வைக்கிறது நல்லது. மிஷினில் தைக்காத சமயங்களில் ப்ரெஷர் ஃபுட்டின் அடியில் ஒரு துணியை வைக்க வேண்டும். இதனால் ஃபீட்டாக் துருப்பிடிக்காமல் இருக்கும். நம்ம ஏற்கனவே கிளாஸில் பார்த்துருக்கோம். மிஷின் வந்து தைக்காத சமயங்களில் ப்ரெஷர் ஃபுட் அடியில் வந்து ஒரு துணியை கொடுத்து வைங்க. அந்த பல்லு மாதிரி ஃபீட்டாக்னா அந்த பல்லு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை தூசி படியாமல் இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம எப்பவுமே ஒரு துணியை கொடுத்து வைக்கணும். மிஷினை சமமான தரையில் வைக்க வேண்டும், ஆடாமல் இருக்க வேண்டும். மிஷின் ஆட்டம் கண்டுச்சு நம்மளால ஒழுங்காக தைக்க முடியாது. அதனால மிஷின் சரிசமமான தரையில் நம்ம வைக்கணும். மிஷினில் ஈரக்கை கொண்டோ துணி கொண்டோ துடைக்கக்கூடாது. இதனால் அந்த பாகங்கள் துருப்பிடிப்பதுடன் பிளாங்க் பாகம் சுருங்கிவிடும். பிளாங்க்னா அந்த பலகை தான், வேற ஒன்றும் இல்லை. மிஷினோட பலகை அது வந்து பிளைவுட்ல செய்யப்பட்டது தான். அதில் தண்ணி வேற ஏதாவது நம்ம ப பட்டுச்சுன்னா உங்களுக்கு அது லேயர் லேயராக எடுத்துகிட்டு வந்துடும், மிஷின் சீக்கிரம் வீணாக போயிடும். அதனால தான் ஈர கை கொண்டோ ஈர துணி கொண்டோ அதை துடைக்கக்கூடாது. அனுபவம் இல்லாதவரிடம் மிஷினை தைக்க கொடுக்கக்கூடாது. மிஷின் தைக்க தெரியாதவங்கள்ட்ட நீங்கள் கற்றுக்கோங்கன்னு கொடுத்தீங்கன்னா அது நூல் சிக்கிக்கும், இல்லை மிஷினோட பர்ஸ் ஊசி உடையும். அவங்க தைக்க தெரியாமல் அந்த பேலன்ஸ் பேண்டில் வந்து பின்னாடி வர்ற மாதிரி, பேலன்ஸ் பின்னாடி வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்க. அதனால தான் வந்து அவங்கக்கிட்டலாம் மிஷின் நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல ட்ரைனிங் வந்த பிறகு தான் அந்த மிஷினை யூஸ் பண்ண கொடுக்கணும். ஹெட் பார்ட்டில் பதினோரு இடங்களிலும் பெட் பார்ட்டில் பதினாறு இடங்களிலும் ஒன் ஆர் டூ சொட்டு ஆயில் விட வேண்டும்.
ஹெட் பார்ட்னா மேலே வந்து அந்த மிஷினோட மண்டை பாகம், அடியில் இருக்கிறது அந்த ஷட்டில் பார்ட், அதாவது பாபின் போடுற இடம், அதெல்லாம் வந்து பெட் பார்ட்னு சொல்லுவாங்க. இதில் மேலே வந்து மிஷினோட மேலே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்லையே நீங்கள் ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மேலே அந்த மிஷினை மண்டையை தூக்கிட்டு அடியில் பெட் பார்ட்லேயே நம்ம ஆயில் விடணும். அதை தான் சொல்லியிருக்காங்க. ஹெட் பார்ட்டில் பதினோரு இடங்களிலும் பெட் பார்ட்டில் பதினாறு இடங்களிலும் ஒன் ஆர் டூ சொட்டு. அதிகமாக ஆயில்னா நம்ம பாட்டு நிறைய விட்டுறக்கூடாது, ஒன் ஆர் டூ ரெண்டு சொட்டு தான் விடணும். ஆயில் விடும் பொழுது நீடிலை துவாரத்தில் விட வேண்டும், இறக்கி விட வேண்டும். அதாவது வந்து நீடில அந்த துவாரத்தை நம்ம அந்த பேலன்ஸ் வீல் இருக்கு இல்லைங்களா, அதை சரி பண்ணி அந்த நீடில வந்து அந்த துவாரத்தை விட்டணும். துவாரத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஆயில் விடணும். அப்போ தான் அந்த மிஷினோட நெட்டு பாகம்லாம் கரெக்டாக அந்த ஹோலில் வந்து கரெக்டாக நிற்கும். அப்பொழுதுதான் எல்லா இடங்களிலும் பரவும். ஊசியில் நூல் கோர்த்து தைக்காத சமயங்களில் மிஷினை இயக்கக்கூடாது. நம்ம நூல் கோர்த்து வச்சுருப்போம், பிள்ளைங்க ஏதாவது படலை மிதிக்கும், இல்லை நம்மளே கூட திடீர்னு போய் கையை வச்சுருவோம். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நூல் போய் ஷட்டில் பார்ட்டில் உங்களுக்கு சிக்கிக்கும். அந்த பாபின் செட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஷட்டில் பார்ட்டில் போய் நூல்லாம் சிக்கிக்கும். அதனால தான் தைக்காத சமயங்களில் நூல் கோர்த்து வச்சு நம்ம தைக்கக்கூடாது. வாரத்திற்கு மாதத்திற்கு ஒரு முறை ஷட்டில் பார்ட்டை கழற்றி சுத்தம் செய்ய வேண்டும். பாபின் போடுற இடம், பாபின் கேஸ் பாபின் போடுற இடம், அந்த இடத்துல நம்ம ஷட்டில் பார்ட்டை ஃபுல்லாக கழட்டிட்டு அதில் ஏதாவது நூல் சிக்கியிருக்கா, இல்லை டஸ்ட்டு படிஞ்சிருக்கா, அதை அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறை மாதத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணி நம்ம மிஷினில் மாட்டணும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பெட் பார்ட்டை கழற்றி வெயிலில் படும்படி வைக்கவும். அதில் உள்ள அதிக எண்ணெய் பிசு பிசுப்பு வெளியே செல்லும்படி, அதாவது மிஷினோட ஹெட் பார்ட்டை நம்ம கழட்டி அதோட அடிபாகம், அந்த பெட் பார்ட், அந்த ஷட்டில் பார்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வெயிலில் படுற மாதிரி இருக்குங்க. அதிகப்படியான எண்ணெய் இருந்துச்சுன்னா அந்த வெயிலுக்கு எண்ணெய்லாம் அது காஞ்சி போயிடும். அதுக்காக அது மாதிரி போட்டு யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு மிஷின் வந்து ரொம்ப நாள் வரும் அப்படின்றாங்க. அதிகப்படியான எண்ணெய் இருந்தாலும் மிஷின் வந்து லூப் அடிக்கும், ஏதாவது ப்ராப்ளம் கொடுக்கும். வருடத்திற்கு ஒரு முறை ஓவர் ஹாலிங் செய்ய வேண்டும். அதாவது மிஷினில் எல்லா பாகங்களையும் கழற்றி மண்ணெண்ணெயில் ஊற வைத்து துடைத்து மாட்ட வேண்டும். மிஷின் நன்றாக தைப்பதுடன் நீண்ட நாள் உழைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை ஓவர் ஹாலிங்னா மிஷின் ரிப்பேர் பண்ணுறது தாங்க ஓவர் ஹாலிங். அதாவது அதோட பாகங்கள்லாம் சில ஒரு வருஷம் ஆனதுனால சில இடத்துலலாம் துரு பிடிச்சிருக்கும். அதை மண்ணெண்ணில் ஊற வச்சு நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் மிஷினில் நம்ம மாட்டணும். மிஷின் நன்றாக அதனால தைக்கும், நீண்ட நாள் வரும். இது வந்து நமக்கு தெரியல அப்படின்னா மிஷின் ரிப்பேர் பண்ணவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஓவர் ஹாலிங் செஞ்சு கொடுப்பாங்க. ஓவர் ஹாலிங்னா மிஷின் ரிப்பேர் பண்ணுறது தான், வேற ஒன்றும் இல்லை. மிஷினில் தூசி படியாமல் இருக்க அதை சுற்றி வந்து கவர் போட்டு வச்சிடணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. செகண்ட் வந்து மிஷினில் தைக்காத சமயங்களில் இந்த ஹோல்லெல்லாம் வந்து ஆயில் விடணும். மிஷினில் ஆயில் விட்டு சிறிது நேரம் மிஷினை வந்து நம்ம நல்லா ஓட்டணும். அதுக்கப்புறம் ஒரு பழைய துணி வச்சு இந்த ஆயிலெலாம் நல்லா தொடச்சி எடுத்துடணும். டெய்லியுமே வந்து தூசி இல்லாமல் மிஷினை தொடச்சிட்டு நம்ம தைக்கணும். இப்போ அஞ்சு பார்த்தீங்கன்னா பாபினில் நூல் சுற்றும் முன் ஸ்டாப் மோஷன் ஸ்க்ரூவை லூஸ் செய்து கொள்ள வேண்டும். ஸ்டாப் மோஷன் ஸ்க்ரூனா இதுதான். இந்த பேலன்ஸ் ஷீட் பக்கத்தில் வருது பாருங்க. இந்த ஸ்க்ரூவை கழட்டி விட்டுட்டிங்கன்னா, கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது மட்டும் சுத்தம். இந்த மிஷினோட நீடில் பாகம்லாம் உங்களுக்கு ஏங்காது. அதனால தான் பா அது கஷ்டம் தான். நம்ம நம்ம அப்போ நல்லா தைக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாம். மிஷினில் தைக்காத சமயங்களில் ஊசியை கழட்டி விட வேண்டும். ஊசியில் ஏதாவது பிள்ளைங்க ஏதாவது விளையாடிக்கிட்டே கையை உள்ளே விட்டுச்சுங்கன்னா கை வந்து ஊசி வந்து உள்ளே ஏறிக்கும். அதுக்காக அது எப்போவுமே நீங்கள் கழட்டி இருந்து உங்களுக்கு சேஃப்டி. மிஷினில் தைக்காத சமயங்களில் ப்ரெஷர் ஃபுட்டின் அடியில் ஒரு ப்ரெஷர் ஃபுட்னா இதுதாங்க. இது அடியில் ஒரு துணியை கொடுத்துடணும். ஃபீட் டேக்னா இந்த மூணு பல்லு பல்லாக இருக்குது பாருங்க, இந்த இதுக்கு பேர் தான் ஃபீட் டேக்குன்னு பேர். இது அடியில் துணியை கொடுத்து இது ரெண்டுத்துக்கும் அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா அதில் சமயத்தில் துரு பிடிச்சிரும். அதுக்காக தான் நம்ம துணியை எப்பவுமே அது உள்ளே வைக்கணும். மிஷின் வந்து சமமான தரையில் வைக்கணும், ஆடாமல் இருக்க வேண்டாம். மிஷினில் ஈரத்தை கொண்டோ துணியை கொண்டோ இந்த பாகம் தான் பிளாங்க் பாகம். இது லேயர் லேயராக இருக்கும். அது பிளைவுட்ன்றதுனால ஈரம் பட்டுச்சுன்னா உங்களுக்கு இது அடுக்கடுக்காக எடுத்துகிட்டு வந்துடும், வீணாக போயிடும். அதுக்கு தான் ஈரம்லாம் இதில் படாமல் பார்த்துக்கணும். நல்லா உணர்ந்த துணியை வச்சு நீங்கள் நல்லா துடைக்கணும். இல்லை ஆயில் லைட்டாக வச்சு சும்மா ஃபுல்லாக தொடச்சி விட்டுருணும். அனுபவம் இல்லாதவரிடம் மிஷினை கொடுக்க வேண்டும். இப்போ பேலன்ஸ் நம்ம இப்படி தான் தைப்போம் பழக்கப்பட்டவங்க. அவங்க இந்த பக்கம் வர மாதிரி தைப்பாங்க, கண்ணாமண்ணா தைச்சிருவாங்க. ஊசியில் நூல் போய் வந்து ஷட்டில் பார்ட்டில் சிக்கிக்கும், நமக்கு தான் பிரச்சனையாகும் மிஷின். அதனால தான் வந்து தெரியாதவங்க கிட்ட மிஷினை கொடுக்கக்கூடாது. ஹெட் பார்ட்டில் பதினோரு இடங்களும் பெட் பார்ட்டில் பதினாறு இடங்கள். இந்த ஹோல் தான் சொல்கிறாங்க. பதினாறு இடம்ன்றது ஊசியை இப்படி உள்ளே விட்டுக்கணும். ஊசியை உள்ளே விட்டுட்டிங்கன்னா இந்த பதினாறு இடம் ஹோல் வந்து ஒன்று ரெண்டு மூணு இப்படி இருந்தீங்கன்னா பதினாறு இடங்கள் இருக்கும். அது எல்லாத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு சொட்டு ஆயில் விடணும். இந்த பெரிய மிஷினில் மூடி மாதிரி போட்டிருப்பாங்க, சின்ன மிஷினில் அப்படியே ஓப்பன்லேயே இருக்கும். எங்கெங்கெல்லாம் ஹோல் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஊசியை உள்ளே விட்டுட்டு நீங்கள் ஆயில் விடுங்க, ரெண்டு ரெண்டு சொட்டு விடுங்க. இந்த பேலன்ஸ் ஷீட் பக்கத்துலேயே நீங்கள் வந்து ஆயில் விடணும். ஆயில் விட்டுட்டு நல்லா தைக்கணும். அப்புறம் பெட் பார்ட்டில் பெட் பார்ட்டில் அப்படி தூக்கிட்டு இந்த ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, நெட்டு பாகம், அந்த இடத்துலலாம் விடணும். அப்புறம் இந்த பாபின் ஷட்டில் பார்ட் பாபின் மாட்டுற இடம், இந்த இடத்துல சைடில் அது ஒராயிரம் இடமெல்லாம் நம்ம ஆயில் போட்டுட்டு வரணும். சும்மா ரெண்டு ரெண்டு சொட்டு ஆயில் விடணும். கீழே ஸ்டாண்டு பார்ட்லேயும் வீலோட ஜாயிண்ட்டு இந்த ஒராயிரம் இடம் இங்கே எல்லாமே நீங்கள் ரெண்டு ரெண்டு சொட்டு ஆயில் விட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு. ஆயில் விட்டால் தான் அதை வழுக்கிக்கிட்டு போகும். அது மாதிரி பெடலோட அந்த ஜாயிண்ட் பகுதியில் ஒன்று, அப்போ தான் மிதிக்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த மிஷினில் நூல் கோத்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு இப்படி த-, ஏதாவது பெடலில் விளையாட்டாக மிதிச்சோம் இல்லை பசங்க மிதிச்சுங்கன்னா இந்த நூலெலாம் போய் அப்படியே இந்த அந்த ஷட்டில் பார்ட் உள்ளே வந்து பாபின் போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல போய் சிக்கிக்கும். அப்புறம் பாபினை எடுக்கவே முடியாது, உங்களுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும்.
அடுத்து வாரத்திற்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஷட்டில் பாட்ரு, இந்த உள்ள அந்த பாபின் கேஸ் போடுறோம் இல்லைங்களா, பாபின் பாபின் கேஸ் அந்த அடுத்து அதை வந்து நான் சின்ன மிஷினில் உங்களுக்கு அடுத்த கிளாஸில் காமிக்கிறேன். அடுத்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் எப்படி நூல்லாம் சிக்கிறது, அந்த ப்ராப்ளம்லாம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்ற மாதிரி தான் வரும். அதில் உங்களுக்கு நல்லா கிளியராக நான் எடுக்கிறேன். இந்த ஷட்டில் பார்ட்லாம் உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன் சின்ன மிஷின்லேயே உங்களுக்கு. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை பெட் பார்ட்னா இதான், பெட் பார்ட்னா இதான். அந்த பெட் பார்ட் வந்து வெயிலில் படுற மாதிரி வச்சிடணும். அதை எண்ணெய் பிசு பிசுப்புலாம் வெளியேற மாதிரி துணியில் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து மாட்டினா மிஷின் நல்லா ஸ்பீடாக சுற்றும். வருடத்திற்கு ஒரு முறை ஓவர் ஹாலிங் மிஷின் ரிப்பேர் பண்ணுறது தான். உங்களுக்கு தெரியலன்னா டெய்லர்கிட்ட கொடுத்துக்கலாம். இந்த கிளாஸ் இப்போ முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து மிஷினில் வர ப்ராப்ளம் அதை எப்படி சரி பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம்.